நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அமலாக்கத்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டதா இல்ல அதிகாரங்கள் குறைக்கப்பட்டதா? அமலாக்கத்துறைக்கு ஏற்பட்டிருக்கின்ற சோதனையை பற்றி நான் சொன்னேன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும். இதை முதல் செய்தியா பார்த்துடலாம். இரண்டாவது செய்தியாக, சவுக்கு சங்கரை தட்டி தூக்கிய காவல்துறை. ஏற்கனவே சவுக்கு சங்கரை வந்து காவல்துறை கைது செய்தாயிச்சே, குண்டர் சட்டமும் அவர் மீது பாய்ஞ்சாயிச்சே. அப்படி இருக்கும்போது காவல்துறை சவுக்கு சங்கரை தட்டி தூக்கிச்சு அப்படின்னு சொல்றியே, எதற்காக அப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இப்போதுதான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. முதல்ல அமலாக்கத்தினுடைய அதிகாரங்கள் குறைக்கப்பட்டதா இல்லை கைகள் கட்டப்பட்டதா என்ற விஷயத்தை பார்த்துருவோமே. ஒரு பண மோசடி வழக்கில் ஒரு நபருக்கு ஜாமீன் வழங்க வேண்டும். அந்த ஜாமீன் வழக்கு வந்து அபய் எஸ் ஓகா நீதியரசர் மற்றும் உஜல் புயன் இந்த ரெண்டு நீதியரசர் அமர்வில் வருது. இப்படி அமலாக்கத்துறை பதிந்த வழக்கில் அந்த நபருக்கு வந்து ஜாமீன் வழங்கணும். ஆனால் அந்த நபர் மீது ஏற்கனவே சிறப்பு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்கிறது. அப்படி சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கின்ற பொழுது பத்தொன்பது ஏ பிரிவின் படி சிறப்பு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை கைது பண்ணுறதுக்கு முன்பாக அனுமதி வாங்கியிருக்கணுமா. ஆனால் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எதிராக ஆவணங்கள் நிறைய கிடைத்ததுனால அந்த பண மோசடியில் ஈடுபட்ட நபரை அதிரடியாக அமலாக்கத்துறையானது கைது பண்ணிட்டு இருக்குது. இப்போ ஜாமீன் கேட்டிருக்கின்றார். அதற்கு தான் அமலாக்கத்துறை இடத்துல உச்சநீதிமன்றமானது அதிரடி காட்டியிருக்கிறது. அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் பண மோசடி தடுப்பு சட்டத்தின்படி ஒரு நபரை கைது பண்றீங்கன்னா சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கா இல்லையா என்று முதல்ல பாருங்க ஐயா. அப்படி சிறப்பு நீதிமன்றத்தில் அந்த நபர் மீது வழக்கு இருந்தா முதல்ல நீதிமன்றத்தில் அனுமதி வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவது, அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த நபரை போய் நீங்கள் கைது பண்ணக்கூடாது. அப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கிட்ட அனுமதி வாங்கி தான் நீங்கள் கைது பண்ணணும். அதுவும் இல்லாமல் நீதிமன்றமானது குற்றச்சாட்டுக்கு உள்ளானவருக்கு சம்மன் அனுப்பும். அந்த சம்மனை வாங்கிக்கிட்டு அந்த நபர் வந்து நீதிமன்றத்தில் ஆஜராவார். அப்படி நீதிமன்றத்தில் ஆஜரானார்னு வச்சுங்களேன், அவர் நீதிமன்ற காவலாக தான் இருக்கிறாரு. அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு அவரை கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் சிறப்பு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருந்து அமலாக்கத்துறையும் ஒரு வழக்கு போட்டு நீதிமன்றமானது அந்த நபருக்கு சம்மன் அனுப்புதுன்னு வச்சுங்களேன், அந்த நபரை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை வழக்கில் ஜாமீன் கேட்கவே தேவையில்லை. சிறப்பு நீதிமன்றம் வழங்கியிருக்கின்ற ஜாமீன்லேயே அவர் எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் வரலாம். இப்படி ஒரு உத்தரவை வந்து பார்த்தீங்கன்னா பண மோசடியில் ஈடுபட்ட நபருக்கு எதிரான விஷயத்தில் இன்னைக்கு நீதியரசர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறாங்க.
அப்புறம் எப்போ தான் காவல் எடுக்குது, எப்போ தான் அவரை கைது பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது அமலாக்கத்துறையானது அந்த நபர் மீது புகார் தெரிவித்தாலும் நீதிமன்றத்திடத்தில் நீங்கள் ஆவணங்கள் கொடுக்குறீங்க. அந்த ஆவணங்களை ஒட்டுமொத்தமாக நீதிமன்றமானது அலசி ஆராயும். அப்படி அலசி ஆராய்ந்து அமலாக்கத்துறை தந்திருக்கின்ற ஆதாரங்கள் உண்மை என்றால் அந்த நபர் மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கலாம், கைது பண்ணலாம். இரண்டாவது, அவரை வந்து நாங்கள் எங்கள் கஸ்டடியில் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்ற போது அதற்கும் கூடுதலான ஆதாரங்கள் கொடுக்கணும். அந்த ஆதாரத்தை மீண்டும் உச்சநீதிமன்றமானது அலசி ஆராயும். அவரை கஸ்டடியில் எடுப்பதற்கான நியாயமான காரணங்கள் இருந்ததுன்னா சிறப்பு நீதிமன்றமோ அல்லது உச்ச நீதிமன்றமோ அல்லது உயர் நீதிமன்றமோ அமலாக்கத்துறை கஸ்டடிக்கு வந்து அனுமதி வழங்கும். ஆனால் ஏற்கனவே நாங்கள் அவரை கைது பண்ணிட்டோம், பதினஞ்சு நாளைக்குள்ளாக அவர்கிட்ட விசாரணை நடத்தி ஆகணும், ஏன்னா அவர் வீட்டிலேருந்து ஏகப்பட்ட ஆவணங்கள் கைப்பற்றிருக்கிறோம், அந்த ஆவணங்களை வந்து சரிபார்க்க வேண்டியதாக இருக்குது, எங்களுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்பாக வந்து அவரை எங்கள் காவலில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே அவர் மீது சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. அந்த வழக்கின் விவரங்கள் எந்த போக்கில் போகுது, இல்லை அமலாக்கத்துறை கைது பண்ணியிருக்கல அந்த வழக்குடன் தொடர்புடையதா, எதுவுமே தெரியாமல் அவங்க வீட்டில் போகணும், ஆவணங்களை கைப்பற்றணும், அதனால் எங்கள் காவலில் கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு பத்தொம்போது ஏவை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அதிரடியாக உதாரணம் காட்டி அமலாக்கத்துறையானது ஏற்கனவே சிறப்பு நீதிமன்றத்தில் ஒரு நபர் மீது வழக்கு இருந்தால் நீதிமன்றத்தினுடைய அனுமதி இல்லாமல் கைது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ செந்தில் பாலாஜி வழக்கை அதனுடன் ஒப்பிட்டு தான் திமுக காரங்க வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயமானது நமக்கு ஆரம்பத்திலே தெரியாமல் போச்சு. ஏன்னா ஏற்கனவே வந்து பணம் வாங்கிக்கிட்டு வேலை போட்டு தரேன் போக்குவரத்து துறையில் அப்படின்னு சொல்லிவிட்டு சிறப்பு நீதிமன்றத்தில் தானே அவருடைய வழக்கு நடந்துக்கிட்டு இருந்தது. அதனால இந்த விஷயம் தெரிந்திருந்தால் ஏற்கனவே நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை கைது பண்ணாம தடுத்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திமுக காரங்க இந்த செய்தியை வைரல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு நபரை போய் அணுகுகிறது, அவரை கைது செய்துன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே வருமான வரித்துறையானது அவங்க வீட்டுக்கு போயிருக்கும், அதற்கு பிறகு சிபிஐ போயிருக்கும், அவங்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஆவணங்களை திரட்டி இருப்பாங்க. அந்த ஆவணங்களை கொண்டு வந்து அமலாக்கத்துறை இடத்துல கொடுப்பாங்க. அந்த ஆவணங்கள் உண்மையா பொய்யா என்ற விஷயத்தை அமலாக்கத்துறையானது அலசி ஆராயும். அப்படி அலசி ஆராய்ந்த பிறகு அவங்க வீட்டு ரெய்டுக்கு போகும். அதற்கு பிறகு அந்த நபரிடத்துல அமலாக்கத்துறை கொண்டு வந்திருக்கின்ற ஆவணங்களை சரிபார்க்கும். பிறகுதான் அமலாக்கத்துறையானது கைது பண்ணும். ஸோ ஒரு நபரை அமலாக்கத்துறை கைது பண்ணுதுன்னு வச்சுங்களேன், ஆதாரத்தின் அடிப்படையில் கைது பண்ணும். ஆனால் வருமான வரித்துறையும் சரி சிபிஐயும் சரி சந்தேகத்தின் அடிப்படையில் போய் அவங்க வீட்டை சோதனை போடுவாங்க. ஆனால் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஆதாரத்தின் அடிப்படையில் தான் போய் சோதனையிடுவாங்க. அப்படின்னா என்ன ஆகுது? அவர் குற்றவாளி, அவரை கைது பண்ண வேண்டும். இல்லை அவர் குற்றம் புரிந்ததுக்கான ஆதாரம் இருக்குது, அவர்கிட்ட வந்து இதெல்லாம் காட்டி நீங்கள் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி பெற வேண்டும். மொத்தத்தில் ஆதாரத்தின் அடிப்படையில் குற்றவாளி அணுகுகின்ற அமலாக்கத்துறைக்கு சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு இருந்தால் அந்த நபரை கைது பண்ணக்கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டிருப்பது அமலாக்கத்துறையினுடைய அதிகாரத்தை குறைப்பதா இல்லை அதனுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறதா? ஏம்பா எத்தனையோ பேர் மீது வழக்கு இல்லாமல் பண மோசடியில் ஈடுபட்டிருக்காம்பா, அவனெல்லாம் கைது பண்ணலாம் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, இந்த பண மோசடியில் ஈடுபட்டவன் எதனா ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டு தான் இருப்பான். கண்டிப்பாக உத்தமனாக இருப்பதுக்கு வாய்ப்பே கிடையாது. நூற்றுக்கு தொண்ணூறு பேர் தப்பு செஞ்சவனாக தான் இருப்பான். தொடர்ந்து தப்பு செய்வதனால அந்த தப்பை பற்றி பயமோ சட்டத்தை பற்றியான பயமோ காவல்துறையோ நீதிமன்றமோ தண்டனை தரும் என்ற பயமோ அவனுக்கு இருக்காது. அதனால் பெரிய குற்றவாளிகள் தான் பண மோசடியிலும் சரி அந்நிய மோசடியிலும் ஈடுபடுவாங்க. அதனால் ஏற்கனவே வழக்கு இருக்கும். அந்த மாதிரி வழக்கு இருக்கின்ற போது இவனெல்லாம் அமலாக்கத்துறை கைது பண்ணக்கூடாதுன்னா அவனை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த பிரிவு பயன்படுமா இல்லையா? இத்தனை நாளும் தெரியாது இருந்த விஷயமானது இன்னைக்கு நீதியரசர்கள் மூலமாக தெரிஞ்சிருக்குது. இனிமே பாருங்க, நிறைய பேரும் இந்த பாயிண்ட்டை பயன்படுத்தி அமலாக்கத்துறையிடம் இருந்து தப்பிச்சுக்குவாங்கோ. சரிங்க, ரெண்டாவது விஷயம், சவுக்கு சங்கரை தட்டி தூக்கிய காவல்துறை. இதை பார்ப்பதற்கு முன்பாக இன்னொரு செய்தி நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ரெட் பிக்ஸினுடைய ஓனர் பிலிக்ஸ் ஜெரால்டு அவங்களுடைய மனைவி முதலமைச்சருடைய தனிப்பிரிவில் போயிட்டு புகார் அளிச்சிருக்கிறாங்க. அதாவது பிலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நான்கு காலகட்டத்தில் சன் டிவியில் ஒர்க் பண்ணியிருக்கிறாராம். அந்த சன் டிவியில் ஒர்க் பண்ணுகின்ற போது கூட நம்ம முதலமைச்சருக்கு நெருக்கமான ஒரு ப்ரோக்ராமை செஞ்சிருக்கிறாராம். என்ன ப்ரோக்ராம் செஞ்சிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி நான்கு மணி நேரம் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி நான்கு காலகட்டத்தில் என்னென்னலாம் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி தொகுப்பை முன்னெடுத்திருக்கின்றாராம். அதனால் பிலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுக்கும் முதலமைச்சருக்கும் நன்றாக பழக்கம் இருக்கும். அதுவும் இல்லாமல் நாங்கள் கிட்டத்தட்ட ஊடகத்துறையில் ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக இருக்கிறோம். ஆனால் நாங்கள் பெண்களுக்கு எதிராக பேசுனது கிடையாது. இந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்த பிறகு நாங்கள் மன்னிப்பும் கேட்டுட்டோம், வீடியோவை நீக்கிட்டோம். ஆனால் தொடர்ச்சியாக அவர் மீது வழக்கு எதுக்கு? ஜாமீன் கிடையாது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? சவுக்கு சங்கர் வழக்கில் பிலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை இரண்டாவது பெரிய குற்றவாளியாக சேர்த்திருக்கிறாங்க. அவருக்கு ஜாமீன் கிடைக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மகள் ஜெர்மனியில் படிக்கிறாங்க, என்னுடைய பையன் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் போக போகிறான். இந்த தருணத்தில் வந்து ஒரு மனைவியாக அவரை வெளியே கொண்டு வருவதற்காக நான் முயற்சி எடுக்கின்றேன். அவர் மீது என்ன தவறு இருக்குன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி சொல்கிறாங்க. வழக்கறிஞர்களை பொறுத்த வரைக்கும் எதற்காக முதலமைச்சர் செல்ல வந்து பிலிக்ஸ் ஜெரால்டுடைய மனைவியை புகார் அளித்தாங்க அப்படின்னு பார்க்கின்ற போது, பிலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை வந்து டெல்லியில் கைது பண்ணுறாங்களாம். ஒருத்தரை கைது பண்ணி இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக அருகாமையில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணுமா? ஆனால் பிலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை வந்து இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து கூட எந்த நீதிமன்றத்திலும் ஆஜர்படுத்தவே இல்லையா. அதுவும் இல்லாமல் அந்த கண்டென்ட் என்பது பார்த்தீங்கன்னா இவரது கிடையாது, அது வந்து நம்ம சவுக்கு சங்கரது. அதனால் இவரை டெல்லி வரைக்கும் போய் கைது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து தொடர்ச்சியாக அவர் மீது வழக்கு போடுவதெல்லாம் தவறான முன்னுதாரணமாயிடும். இவர் எந்தவித தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிவிட்டு தப்பு பண்ணாததுக்கான ஒட்டுமொத்த ஆதாரங்களையும் அந்த மனுவில் சொல்லியிருக்காங்களாம். அதுவும் இல்லாமல் அவங்க வீட்டில் வந்து காவல்துறையினர் வந்து சோதனை நடத்தியிருக்கிறாங்க. அந்த வீடியோவுடன் தொடர்பு கொண்ட ஒட்டுமொத்த ஆவணங்களையும் வந்து அள்ளி சென்றிருக்கின்றார்களாம். அதெல்லாம் கூட தப்பு கிடையாது. ஆனால் ஃபிலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுக்கு சொந்தமான சொத்து ஆவணங்களையும் சரி, இன்னும் பிற ஆவணங்களையும் சரி அள்ளி சென்றிருக்கின்றார்களாம். இதெல்லாம் வரம்பு மீறின மாதிரி இருக்கிறது. அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாருன்னு தெரியலீங்களே அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அருள் கூர்ந்து அவருக்கு ஜாமீன் கொடுப்பதற்கான வழிவகையை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா தொடர்ச்சியாக வந்து ஃபிலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் மீதும் வழக்குகள் எண்ணிக்கை அதிகரித்துக்கிட்டே போகுது. ஒருவேளை ஃபிலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் மீதும் குண்டர் சட்டம் பாய்ந்தா என்ன பண்ணுறது? அதனால் அவங்க மனைவி போயிட்டு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் தனிப்பிரிவில் புகார் அளிச்சிருக்காங்க. முதலமைச்சர் அவர்கள் பொறுத்த வரைக்கும் என்ன முடிவெடுக்க போறான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயத்தில் இந்த தருணத்தில் முதல்வர் அவர்கள் முடிவெடுக்கலாமா என்று எனக்கு தெரியல. ஏன்னா இப்போது தேர்தலினுடைய நடைமுறை விதிகள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது முதலமைச்சர் என்று யாரும் இருக்க மாட்டாங்க, அமைச்சர்கள் என்று யாரும் இருக்க மாட்டாங்க. அதிகாரிகள் மட்டும்தான் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு அரசாங்கத்தை வழிநடத்திக்கிட்டு இருப்பாங்க. அதனால தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இருப்பதனால முதலமைச்சருடைய தனிப்பிரிவில் இப்போ புகார் அளித்தாலும் அதிகாரிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை பரிசீலிப்பாங்க என்று நினைக்கிறேன். நமக்கு தெரியலிங்க. இரண்டாவது, சவுக்கு சங்கரை தட்டி தூக்கிய காவல்துறை. சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து நேத்தே நீதிமன்றத்தில் ஒரு வாதம் வச்சார். நான் பெண் காவலர்கள் குறித்தும் காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் அவதூறா பேசிட்டேன். ஆனால் ஒரு இடத்துல வழக்கு தொடுத்தா போதாதா, ஒவ்வொரு இடத்துலையுமா வந்து வழக்கு தொடுப்பீங்க? அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் வழக்கு தொடுத்து விட்ட பிறகு அந்த வழக்குக்காக என்ன கைது பண்ணுறீங்க, அந்த வழக்குக்காக நீதிமன்றத்தில் போய் ஆஜர்படுத்துறீங்க, அந்த நீதிமன்றத்தில் போயிட்டு அவரை எங்கள் கஸ்டடியில் கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மீண்டும் மீண்டும் ஒரே செயலுக்காக பல முறை கைது, பல நீதிமன்றங்களும் ஆஜர்படுத்துது. பிறகு காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒப்படைங்க அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. உயர்நீதிமன்றமே வந்து ஒரு விஷயத்துக்கு ஒரு இடத்துல புகார் தெரிவித்தா போதும், இல்லை எல்லா இடத்துலையும் இருக்கின்ற புகாரை ஒரு நீதிமன்றம் விசாரித்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கின்ற போது காவல்துறையில் ஒரு லட்சம் காவலர்கள் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஒரு லட்சம் பெண் காவலர்களும் தனித்தனியான நீதிமன்றங்களிலோ அல்லது காவல் நிலையங்களிலோ புகார் தெரிவித்தா அந்த ஒரு லட்சம் வழக்கிலும் நாம் போய் ஆஜராகணுமா? என்னங்க இது நடைமுறை? அதனால் ஒரு விஷயத்துக்கு ஒரு இடத்துல மட்டும் நடவடிக்கை எடுத்தா போதாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் கேட்டார். ஆனால் காவல்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் சனாதனம் பற்றி பேசிட்டார். இந்தியாவில் பல மாநிலங்களிலும் வந்து நம்ம உதயநிதி அவர்கள் மீது வழக்கு தொடுத்தாங்க. ஒரு விஷயத்துக்காக எல்லா மாநிலத்திலும் போய் ஆஜராக வேண்டிய கட்டாயம் ஏற்படுதா இல்லையா? என்னய்யா பேசுகிற நீ அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. இரண்டாவது, நீ என்ன பெண் காவலரை மட்டுமா தப்பாக பேசியிருக்க, ஒட்டுமொத்த பெண் இனத்தையும் தப்பாக பேசியிருக்கையோ நீ, அதனால் நீ அனுபவிச்சு தான் ஆகணும். ரெண்டாவது, எங்கள் கஸ்டடி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை கேட்டிருக்குது.
ஐயையோ, இந்த விஷயத்துக்கு தான் நான் ஏற்கனவே கோவை மத்திய சிறையில் இருக்கின்ற போது காவல்துறையினர் ஒரு நாள் எடுத்து விசாரிச்சுட்டாங்களே, மீண்டும் என்னிடத்துல எதுக்காக விசாரிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் கேட்டார். காவல்துறை சார்பில் என்ன தெரிவித்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் சவுக்கு சங்கருடைய வீடு அலுவலகங்கள்லாம் சோதனைட்டு இருக்குங்க, பல ஆவணங்களை கைப்பற்றிருக்கிறோம், அந்த ஆவணங்களை சரிபார்க்க வேண்டியதாக இருக்குது, அதனால் அவரை மீண்டும் எங்கள் கஸ்டடியில் கொடுங்க ஏழு நாளைக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மகிழா நீதிமன்றத்துடைய நீதியரசர் ஜெயபிரதா அவர்கள் வந்து ஒரு நாள் போதுங்க, நாளைக்கு நாலு மணிக்கு நம்ம சவுக்கு சங்கர் அவர்களை வந்து ஆஜர்படுத்துங்க நீதிமன்றத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கரை வந்து ஒரு நாள் காவல்துறை கஸ்டடியில் கொடுத்துருக்குறாங்க. இதற்கிடையில் சவுக்கு சங்கராக இருந்தாலும் சரி, அவங்க வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, நீதியரசர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சாங்க. ஏங்க எப்போது விசாரணைக்கு போனாலும் சரி கையை காலை உடச்சு போடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இப்போ காவல்துறை இடத்துல இவங்களை ஒப்படைக்க போகிறீங்க அவங்க விசாரணைக்காக, அதற்கு முன்பாக ஒட்டுமொத்தமாக மருத்துவ பரிசோதனை எடுங்க. இரண்டாவது வந்து அவர் ஆஜர்படுத்துகின்ற போதும் சரி மீண்டும் மருத்துவ பரிசோதனை செய்யுங்க. ரெண்டு மருத்துவ ரிப்போர்ட்டும் சரி அவரை நாளைக்கு நான்கு மணிக்கு ஆஜர்படுத்துகின்ற போது என்கிட்ட ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லிட்டு மீண்டும் காவல்துறையின் இடத்திலே வந்து காவல்துறை விசாரணைக்காக நீதியரசர் ஒரு நாள் அனுமதி அளித்திருக்கின்றாருங்க. காவல்துறை பார்த்தீங்களா எப்படி தட்டி தூக்கி இருக்குது, கண்ணு இது போலீஸ் மூளை தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வீட்டில் கைப்பற்றின ஆவணங்களை நாங்கள் சரிபார்க்க போகிறோம், எங்கள் கஸ்டடி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தட்டி தூக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏழு வழக்கு இருக்குது. ஸோ அந்த ஏழு வழக்கிலும் காவல்துறையானது கஸ்டடி எடுக்கும். அதனால் சவுக்கு சங்கருக்கு கஷ்ட காலம் தீர போகிறதே கிடையாது. சரிங்க, இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.